ஆஹா, திடீரென குறைந்த தங்கம் விலை இப்போது வாங்கலாமா? இன்னும் குறையுமா? தங்கம் விலை கடந்த சில காலமாக புதிய உச்சத்தை தொட்டு வந்தது. நமது நாட்டை பொறுத்தவரை ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் முதல் சேமிப்பாக தங்கம் இருக்கிறது. மேலும் திருமணம் உள்ளிட்ட விசேஷங்களிலும் தங்கம் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இப்படி தொடர்ந்து தங்கம் விலை அதிகரித்ததால் பொதுமக்கள் கவலையடைந்துள்ளனர். இதற்கிடையே கடந்த இரண்டு நாட்களாக தங்கம் விலை ஓரளவு குறைந்துள்ளது. இது சற்று நிம்மதியை தந்தாலும் வரும் காலத்தில் தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பதில் பொதுமக்களிடையே குழப்பம் இருக்கிறது. தங்கம் விலை ஏன் குறைந்தது, வரும் காலத்தில் அது எப்படி இருக்கும் என்பதை அனந்த் சீனிவாசன் விளக்கியுள்ளார். இது குறித்து அவர், தங்கம் விலை நேற்று ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஐந்து குறைந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக தங்கம் விலை இதுவரை இருநூற்றி நாற்பது ரூபாய் வரை குறைந்துள்ளது. தங்கம் விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற ரேஞ்சில் இருக்கிறது. இந்தியா மட்டுமின்றி அமெரிக்காவிலும் கூட தங்கம் விலை குறைந்துள்ளது. ரிசர்வ் வங்கி நடவடிக்கையால் இந்திய ரூபாய் மதிப்பும் பெரிய அளவில் சரியாமல் இருக்கிறது. உலக நாடுகளில் சீனா தங்கத்தை வாங்கி குவித்து வந்தது. இப்போது சீனா தங்கம் வாங்குவதை கொஞ்சம் நிறுத்தி இருக்கும் என நினைக்கிறேன். அதை தவிர தங்கம் விலை குறைய எந்த ஒரு காரணமும் இருப்பதாக தெரியவில்லை. அமெரிக்க டாலர் மதிப்பும் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் யூரோ, பிரிட்டனின் பவுண்ட், ஜப்பானின் யென் என சர்வதேச நாடுகளின் நாணயங்களின் மதிப்பும் தொடர்ந்து குறைந்தே வருகிறது. இந்த நாடுகளில் வளர்ச்சி குறைந்துள்ளதால் பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தங்கள் நாட்டில் வட்டி விகிதத்தை குறைப்பது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருகிறார்கள். இப்படி பவுண்ட், யூரோ, யென் ஆகியவற்றின் மதிப்பு குறைவதாலேயோ தங்கம் விலை குறைகிறது என நினைக்கிறேன். ஆனால் எந்த அளவுக்கு தங்கம் விலை குறையும் என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. இப்போது தங்கம் விலை குறைய ஆரம்பித்துள்ளது. இப்போது தங்கத்தை தேவைப்பட்டால் வாங்கலாம், விலை குறைந்தால் இன்னும் வாங்கலாம். ஏனென்றால் அமெரிக்க மத்திய வங்கி தனது வட்டி விகிதத்தை குறைக்க தொடங்கினால் தங்கம் விலை அதிகரிக்க தொடங்கும். இந்த ஆண்டு ஓரிரு முறை மட்டுமே அமெரிக்கா தனது வட்டி விகிதத்தை குறைக்கும் என்றாலும் அடுத்த ஆண்டு அதிக அளவில் வட்டி விகிதத்தை குறைக்க வாய்ப்பு இருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். அதுபோல தங்கம் விலை வரும் காலங்களில் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் அவர் மற்றொரு வீடியோவில்.